மீனவருடைய பிரச்சனை வந்து இன்னும் சீராக, அதாவது இந்தியா அத்துமுறை படகுன்ற பிரச்சனை தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட கோரிக்கை சம்பந்தமாக நீங்கள் இந்த ஜனாதிபதி வேட்பாளரோட ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடத்தினீர்களா?
நாங்கள் இது சம்பந்தமாக இது இன்றைய பிரச்சனை அல்ல, கடந்த 30 ஆண்டுகளாக நீடித்த பிரச்சனையாக காணப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இதை பல 3 தசாப்தங்களுக்கு மேலாக இதை இங்கே இருந்த ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அந்த வகையிலே தற்சமயம் கடந்த ஆண்டுகள் எமது பிரச்சனைகள் அதிகமாக காணப்பட்டது. அதனை நாங்கள் எமது போராட்டங்களூடாகவும் சந்திப்புகளூடாகவும் நாங்கள் ஜனாதிபதிக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறோம், கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையிலே எங்களுக்கு இதில் இருந்த ஒரு முன்னேற்றகரமான ஒரு செயல்பாடு தெரிகிறது கடந்த காலங்களில் எல்லாரும் அறிந்த விடயம். இப்போது இந்திய அரசாங்கத்தின் தமிழ்நாடு அரசாங்கம் எமது மீனவர்களின் பிரச்சனையை கருத்தில் கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களும் கதைப்பதாகவும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் பிற்பாடு தான் இது போன்ற செய்திகள் எங்களுக்கு வெளியே வருகின்றது. அதிலே எங்களுக்கு ஒரு படி முன்னேற்றம் கண்டதாக நாங்கள் கருதுகிறோம்.
தற்போது வந்து தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. இது அந்த தேர்தல் களத்திலே கடத்தொழில் சமுதாயம் வந்து யாருக்கு வாக்களிப்பதாக ஒரு முடிவெடுத்தது?
இப்போ இதில் வந்து எங்கண்ட மீனவர்களுக்கு தெளிவாக தெரியும் கடந்த காலத்தில் மீனவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனை என்னன்றது. மீனவர்கள் மட்டுமில்லை, இங்கே இருக்கிற பொதுமக்களும் எதிர்கொண்ட பிரச்சனை பொருளாதாரம். பொருளாதார வீழ்ச்சியில் இருந்த நாட்டை ஓரளவுக்கு மீட்டு இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்தது தற்போது இருக்கிற ஜனாதிபதி அவர்கள். அந்த அடிப்படையில் மீனவர்கள் கூடுதலாக கதைப்பது இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு தகுதியுடைய ஆள் என்று சொன்னால் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்றுதான் நமது பெரும்பாலான மீனவர்களின் கருத்தாக இருக்கின்றது. வணக்கம், நான் ஸ்ரீகந்தவேல் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட கடத்தொழில் கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் நிர்வாக பிரதிநிதியாக இருக்கிறேன். தற்காலத்தில் எமது நாடு எதிர்நோக்குகின்ற பொருளாதார பிரச்சனையிலிருந்து கணிசமாக மீண்டு வரும்போது எமது கடத்தொழிலாளர்களின் பிரச்சனையான முக்கிய பொருளாதாரத்தில் வீழ்ச்சியாக இருந்த எரிபொருள் பிரச்சனை முக்கியமாக காணப்பட்டது. அந்த வகையிலே அதற்கமைவாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களும் அமைச்சரவையில் எமது எரிபொருள் பிரச்சினைக்கான ஒரு மானியம் வழங்கும் கோரிக்கையை அமைச்சரவை பத்திரமாக தாக்கல் செய்திருந்தார்கள். அது கடந்த 21ஆம் தேதி அமைச்சரவையில் இடப்பட்டு அனுமதியும் பெறப்பட்டு உள்ளது என்பதை கடத்தொழிலாளர்கள் தற்சமயம் ஊடகங்களூடாகவும் சமூக வலைத்தளங்களூடாகவும் அறிந்துள்ளோம். அதன் அடிப்படையில் கடத்தொழிலாளர்களின் பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக கருதி அதற்கான தீர்வாக இந்த மானியம் வழங்குவதால் எமது தொழிலாளர்கள் அவர்களின் பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த ஏற்பாட்டினை செய்து தந்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் நமது மீனவர் சமூகம் சார்பாக நாங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில்.
யாழ் மாவட்ட கடற்தொழில் கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம். எமது கடற்தொழில் மக்களின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான எரிபொருள் தற்சமயம் மிகவும் விலை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் எமது கடற்தொழில் அமைச்சர் ஜனாதிபதி அவர்களுடன் கதைத்து இந்த எண்ணெயின் விலையில் ஒரு லிட்டருக்கு 25 ரூபாய் குறைத்து வழங்குவதற்கு கடல் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற எண்ணெயில் 25 ரூபாய் விலை குறைவாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் பெருமதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் கடல் தொழில் அமைச்சரும் கௌரவ கடற்தொழில் அமைச்சர் அவர்களும் இணைந்து அமைச்சரவையிலே ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அந்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவையிலே சென்ற 21ஆம் தேதி அன்று அனுமதி வழங்கப்பட்டது. அந்த வகையிலே எமது கடற்தொழிலாளர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு நிலை ஏற்படும் என்று எமது சம்மேளனம் நம்புகின்றது. அந்த மானிய தொகையானது அவர்களுடைய மண்ணெண்ணெய், டீசல் போன்ற கொள்ளளவு விலையிலிருந்து குறைக்கப்பட்ட தொகை மானியமாக அவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு இடப்படும் என நாங்கள் நம்புகின்றோம். இது ஒரு மிகவும் ஒரு வரப்பிரசாதமான செயல்பாடாக இருக்கிறது. எமது இன்னல் பட்டு கொண்டிருக்கின்ற கடற்தொழிலாளர்களுக்கு இந்த விடயம் ஒரு மிகவும் ஒரு கை கொடுக்கக்கூடிய, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. இதற்கு நாங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இங்கே இதற்கு முன்னாடி விவசாய உற்பத்திக்கு தேவையான உரங்கள் இலகுவாக கிடைக்கக்கூடியதாக செய்யப்பட்டது போன்று எமது கடற்தொழிலாளர்களுக்கும் இந்த எரிபொருள் தட்டுப்பாடுகள் உள்ள காலத்திலே இருந்து இன்றைய நிலையிலே நாங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவு நிலைக்கு கொண்டு வந்ததற்கு ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் கடற்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த விடயத்தினை எமது கடல் தொழில் மக்கள் அனைவரும் ஜனாதிபதிக்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.